நான் பையன் வந்து அம்மாட்ட சொன்னானா, அம்மா இந்த டியூஷன்ல இருந்து கூட்டிகிட்டு வர்றதுக்கு இனிமே என்னை கூட்டிகிட்டு வர்றதுக்கு இனிமே நான் அப்பாவை அனுப்பாத அப்படின்னா. படிச்சிருப்பீங்க. ஏப்பா என்னப்பா பிரச்சனை? அந்த டீச்சர்கிட்ட இருந்து நம்ம அப்பாவை பிரித்து கூட்டிகிட்டு வர்றதுக்குள்ள எனக்கு போதும் போதும்னு ஆயிடுது. நான் பசங்களுக்கு அந்த கவலை. அடுத்து சிறு அலிகான் அவர்கள்.
தென்கச்சி சுவாமிநாதன் வணக்கம். தடம் பார்த்து நடப்பவன் மனிதன், தன்னுடைய தடம் பதித்து நடப்பவன் மாமனிதன். அப்படி தன் தடத்தை பிடித்து பலர் அந்த தடத்தை வடமாக பிடித்து பின்பற்றி இருந்த நகைச்சுவை தேர்தான் ஐயா தென்கச்சி. கட்சி கட்சி கட்சி, நம் நாட்டை சுரண்டி குட்டுச்சவராக்க எத்தனையோ கட்சிகள். கட்டிங் கொடுத்தால் ஒரு கட்சி, குவார்டரோடு பிரியாணி கொடுத்தால் இன்னொரு கட்சி, ஐநூறு ரூபாய் சேர்த்து கொடுத்தால் அடுத்த கட்சி. தமிழக மக்களை இதற்கு சாட்சி. அம்மா கட்சி, ஐயா கட்சி, அண்ணா கட்சி, அன்னி கட்சி. தமிழர்கள் வைத்து அரசியல்வாதிகள் ஆடுகிறார்கள் கண்ணாமூச்சி. யார் எந்த கட்சியோ நாம் அனைவருக்கும் ஒரே கட்சி, அதுதான் தென்கட்சி. மளிகை கடையாளரை அன்போடு அழைப்போம் அண்ணாச்சி. நம் உடன் பிறந்த இளைய சகோதரி அழைப்போம் தங்கச்சி. நம் உடன் பிறவா சகோதரர் தென்கட்சியை அழைப்போம் தென்கட்சி. ஆன்மீக புரட்சி செய்தவர் ஆதிசங்கரர், சமுதாய புரட்சி செய்தவர் தந்தை பெரியார், அறிவியல் புரட்சி செய்தவர் மூதறிஞர் ராஜாஜி, அரசியல் புரட்சி செய்தவர் பேரறிஞர் அண்ணா, படிக்காத மேதையாக இருந்தாலும் பல்லாயிரம் பேரை படிக்க வைத்து புரட்சி செய்தவர் கர்ம வீரர் காமராசர், வாரி வாரி வழங்கி புரட்சி செய்தவர் டாக்டர் எம்ஜிஆர், நடிப்பில் புரட்சி செய்தவர் நடிகர் திலகம், அதுபோல் சிரிக்க வைத்து சிந்திக்க வைத்து புரட்சி செய்தவர் நகைச்சுவை பெரியார். உங்கள் கைதட்டலோடு ஐயா தென்கச்சி அவர்கள். தென்கச்சி காலம் சென்றாலும் நெஞ்சில் நினைவாய் வாடும் தென்கச்சியை போற்றியவனாய் நாம் மணக்க, நல்ல தமிழ் மணக்க, தேன் மணக்க, தெவிட்டாத தெல்லமுதாய் மணக்க, பூ மணக்க, புகழ் மணக்க, புவி மணக்க, நம் சிந்தையெல்லாம் மணக்க வைத்திருக்கும் செந்தமிழ் போல் தென்கச்சியுடைய என்றைக்கும் உங்கள் கைதட்டலோடு நிலைத்து இருக்கும், நிலைத்திருக்கும். நன்றி ஐயா மணிவண்ணன் அவர்களுக்கும் பத்து ஆண்டுகள் எனக்கும் அவருக்கும் தொடர்பு. ஆனால் இதுவரைக்கும் அவரை நான் சந்திச்சிருக்கோம் ஐயா. நம்ம சந்திக்கவே இல்லை, தொலைபேசியில தான் தொடர்பு, அவ்வளவுதான் எனக்கு அவருக்கும். போன் பேசுவோம், எங்க ஆன்மீக சொற்பொழிவுல நான் போய் கேட்டு, ஏன்னா எனக்கு என்ன, நான் ஒரு முஸ்லீமாக இருந்தாலும் கூட முரளிதர சாமிகள் எங்க பேசினாலும் நான் போய் கேட்பேன், ஓங்காரானந்த சாமிகள் பேசினாலும் கேட்பேன், கருணாகர சாமிகள் பேசினாலும் கேட்பேன், நாகை முகுந்தன் பேசினாலும் கேட்பேன். ஆன்மீகம் எல்லாத்துக்கும் பொதுவானது. இதுல இந்து முஸ்லீம் கிறிஸ்தவர்கள் என்னும் மத நல்லிணக்கத்தோடு இந்த பொன்னாடை அவர்களுக்கு போர்த்தி ஒரு சின்ன ஒரு வேண்டுகோள். நமது தமிழக முதல்வர்கள் மருத்துவமனையிலே ஏறக்குறைய ஒரு மாதம் காலமாக இருக்கிறார்கள். அவர்கள் பூரண நலம் பெற்று இந்த ஆண்டை இந்த நாட்டை மீண்டும் ஆள வேண்டும் என்று அவரவர்கள் விருப்பப்படி அவர்கள் வணங்குகின்ற தெய்வங்களை நீங்கள் வாழ்த்துங்கள், விடை கொடுங்கள். அந்த அம்மா மறுபடியும் ஆட்சி ஆள வேண்டும் என்று. நன்றி, வணக்கம்.
அடுத்தது திரு கணேஷ் அவர்கள்.
ஆஸ்பத்திரியில் நடக்கக்கூடிய ஒரு சின்ன நகைச்சுவை. நர்ஸ், அந்த பேஷண்ட்டுக்கு பிபி இருக்கா? டாக்டர், இல்லை டாக்டர். சரி, ஓகே. ப்ரெஷர் ஏதாவது இருக்கா? டாக்டர், இல்லை டாக்டர். சரி, சுகர் ஏதாவது இருக்கா? டாக்டர், உயிரே இல்லை. இதெல்லாம் எப்படி இருக்கும்? ஒரு நோயாளி வர்றாரு. டாக்டர், ரெண்டு நாளாக என் மனைவியால் பேசவே முடியல. சரி, அதுக்கு என்ன செய்யணும்னு சொல்றீங்க? அதுக்கு நீங்க தான் ஏதாவது ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும். சரி, எத்தனை நாளாக பேச முடியலன்னு சொல்லி சொல்றீங்க? ரெண்டு நாளாக பேசவே முடியல. சரி, ரெண்டு நாளைக்கு முன்னாடி அவங்க என்ன சாப்பிட்டாங்க? அதை ஏன் டாக்டர் கேட்குறீங்க? அதை வாங்கி என் பொண்டாட்டிக்கு கொடுக்கணும் ஐயா. ஒரு பேஷண்ட் டாக்டர்கிட்ட, டாக்டர் நான் தான் பிழைச்சிட்டேனே, அப்புறம் ஏன் என்னைய ஸ்கேன் பண்ண சொல்றீங்க? ஏன்யா ஸ்கேன் சென்டர் வைக்கிற என் மச்சான் பிழைக்க வேண்டாமா? ஒரு டாக்டரு ஒரு குடிக்கிற பேஷண்ட்டை நிப்பாட்டுறதுக்காக ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்காரு. அவர்கிட்ட பேசுறாரு, எப்பா நீ ரொம்ப குடிச்சு குடிச்சு ரொம்ப கெட்டு போயிருக்க, உனக்கு கல்லீரல்லாம் கெட்டு போயிருக்கு, உனக்கு வேண்டிய ட்ரீட்மெண்ட் எல்லாமே கொடுத்துட்டேன், இப்போ எல்லாம் சரியா போச்சு. இனிமேல் நீ என்ன செய்யணும்னா நல்லா வாக்கிங் போகணும். அது மாத்திரம் இல்லை, வெஜிடபிள்ஸ் எவ்வளோ இருக்கோ அந்த அளவுக்கு நீ வெஜிடபிள்ஸ் எல்லாமே சேர்த்துக்கணும். ஓப்பன் ஏர்ல நீ அதிகமாக இருக்கணும். அந்த மாதிரி இருந்தால் உனக்கு நல்லதுப்பா. டாக்டர் ரொம்ப சந்தோஷம் டாக்டர், எனக்கு நீங்கள் நல்லா ட்ரீட்மெண்ட் கொடுத்தீங்க. இனிமேல் நான் குடிக்கிறதுக்கு நடந்தே போவேன் டாக்டர். அது மாத்திரம் இல்லை டாக்டர், இந்த சைடிஷ்லாம் நான் சாப்பிடும்போது தக்காளி, வெங்காயம், வெள்ளரிக்காய் இந்த மாதிரி நான் வெஜிடபிள்ஸை யூஸ் பண்ணிக்கிறேன் டாக்டர். அந்த ஓப்பன் ஏர்னு சொல்லி சொன்னீங்களே, இனிமேல் நான் வந்து ஓப்பன் ஏர்ல தான் தண்ணி அடிப்பேன், வேற எங்கேயும் அடிக்க மாட்டேன் டாக்டர். ஒரு பேஷண்ட்டை கேட்டார், ஆமா என்கிட்ட இவ்வளோ நாள் ட்ரீட்மெண்ட் பண்ணீங்களே, ஏதாவது சேஞ்ச் இருக்கா? டாக்டர், பஸ்ஸுக்கு கூட சேஞ்ச் இல்லை டாக்டர். ஏன்பா உனக்கு இந்த ரெண்டு பல்லு எப்படி உடைஞ்சது? டாக்டர், தீபாவளிக்கு முறுக்கு செஞ்சு கொடுத்தா என் பொண்டாட்டி, அது சாப்பிட்டேன், ரெண்டு பல்லு போயிருச்சு டாக்டர். சரிப்பா, அந்த முறுக்கு சாப்பிட மாட்டேன்னு நீ சொல்லியிருக்க வேண்டியதானே, சொல்லியிருந்தா முப்பத்தி ரெண்டு பல்லு போயிருக்கு டாக்டர். எப்பா நீ நாளைக்கு வரும்போது வெறும் வயிற்றோட வரணும் டாக்டர், போகும்போது வெறும் பாக்கெட்டோட போவப்பா. ஒரு மருமகிட்ட சொல்லிடுறேன், ஏமா உன் மாமியாரை நல்லபடியாக ட்ரீட்மெண்ட்லாம் பார்த்துட்டேன், நல்லா பார்த்துக்கோமா. இந்த சீட்டில் வந்து ஒரு ஒரு மாதத்துக்கு நான் மருந்து இருக்கேன், ஒரு நாள் கூட கூட அப்படி விடாமல் சாப்பிடணும். ஆ கண்டிப்பாக ஒரு நாள் கூட விடாமல் சாப்பிடணும். இந்தாம்மா. டாக்டர், ஒரு மாதம் எதுக்கு டாக்டர், ஒரே ஒரு நாள் மாத்திரம் கொடுங்க டாக்டர். டாக்டர், எனக்கு நிறைய சொத்தெல்லாம் இருக்கு, ஏகப்பட்ட பணமும் இருக்கு, அதோட பார்த்தீங்கன்னா கிட்னியில் கல்லும் இருக்குங்க டாக்டர். கவலைப்படாதீங்க, எல்லாத்தையும் ஒரே அடியாக கரைச்சிடுறேன்.
நர்ஸு டாக்டர்கிட்ட சொல்றாங்க, டாக்டர் பக்கத்தில் ஒரு கிளினிக் ஒருத்தர் போட்டிருக்காரு, அவரு நமக்கு கடுமையான போட்டியா இருப்பாருன்னு நினைக்கிறேன். ஆமா, அவரை எப்படி நம்மளை கடுமையான போட்டின்னு நீ எப்படி சொல்ற? டாக்டர் நீங்க எட்டாப்பு தான் படிச்சிருக்கீங்க, அவர் பத்தாப்பு வரைக்கும் படிச்சிருக்காரு டாக்டர். ஒருத்தர் டாக்டர் வர்றாரு, ஏப்பா உன் தலைவலி எப்படி இருக்கு? டாக்டர் தீபாவளிக்கு தலைவலி ஊருக்கு போயிருக்கு டாக்டர். ஏன்பா நான் சொன்ன மாதிரியே டெய்லி விளாடுறியா? நீ எவ்வளோக்கெவ்வளோ நீ விளாடுறியோ அவ்வளோக்குள்ள உனக்கு உடம்பு நல்லது, டெய்லி விளாடுறியா? டாக்டர் நீங்கள் சொன்ன மாதிரியே நான் டெய்லி விளாடுறேன். கிரிக்கெட்டு, அந்த கிரிக்கெட்டு வந்து எவ்வளோ தூரம் விளையாடணும் அவ்வளோ தூரம் விளாட்றேன் டாக்டர். சரி, கிரிக்கெட்டு நீ டெய்லி எவ்வளோ நேரப்பா விளாடுற? என் ஃபோனில் பேட்டரி சார்ஜ் நிற்கிற வரைக்கும் விளாட்றேன் டாக்டர். ஒருத்தர் டாக்டர்கிட்ட வர்றாரு, டாக்டர் கல்யாணம் ஆனதுலேருந்தே என் மனைவி என்கிட்ட பேசவே மாட்டேங்க, அமைதியா இருக்கா, நான் என்ன சொன்னாலும் எதிர்த்து கூட பேச மாட்டேங்க டாக்டர். அவளுக்கு என்ன ஆச்சுனே தெரியல, நீங்க தான் டாக்டர் அவளுக்கு நீ சரி பண்ணணும். சரிப்பா சரி பண்றேன், நீ என்ன செய்யறேன்னா அந்த முக்குல இருக்கிற பிள்ளையார் கோயில் இருக்கு பத்தியா? ஆமா டாக்டர் பிள்ளையார் கோயில் இருக்கு, அங்க போய் ஒரு நூத்தி ஒரு தேங்காய் விடலை போடுப்பா. டாக்டர் விடலை போட்டா என் பொண்டாட்டிக்கு சரியா போமா? அட போகையா நீ இப்படி பொண்டா பொண்டாட்டி கிடைச்சாலுன்னு நன்றி சொல்லியா? ஏமா அந்த பேஷண்ட் பேர் என்ன பேருமா? டாக்டர் அந்த பேஷண்டோட பேரு வாழ வந்தான். அப்புறம் எதுக்கு அவன் என்கிட்ட வந்தான்? ஒருத்தர் கடவுள்கிட்ட வரம் இருக்கார், கடவுளே எனக்கு ஒரு வேலை கொடு, அப்படியே எனக்கு பணம் நிறைய கொடு, நிறைய பெண்கள் தினமும் என்னை சந்திக்கிற மாதிரி எனக்கு நீ ஒரு ஏற்பாடு பண்ணு, இந்த மாதிரி எனக்கு கொடு கடவுளே, இந்த மாதிரி எனக்கு ஒரு வரம் கொடு. சரிப்பா சரி, உனக்கு லேடிஸ் பஸ்ல கண்டக்டர் வேலை. ஒருத்தர் முடி வெட்டுற கடைக்கு போறாரு. எப்பா முடி கொஞ்சம் நல்லா சார்பா வெட்டுப்பா. ஆமா சார்பான எவ்வளவு சார்பா வெட்ட எவ்வளவு சார்பா வெட்ட சொன்னீங்க? என் பொண்டாட்டிக்களை சிக்காத அளவுக்கு வெட்டுப்பா. ஸ்கூல்ல வாத்தியார் கேட்காரு, ஏமா ஏன் வீட்டு பாடம் செய்யல, உனக்கு ஏதாவது புரியலையா? இல்லை சார் எனக்கு வீட்டு பாடம் எனக்கு புரியவே இல்லை சார். சரிம்மா, என்னம்மா நீ புரியாட்டி உங்க அம்மாட்ட நீ கேட்க வேண்டியதானே? சார் எனக்கு அம்மா இல்லை சார். சரிப்பா, அம்மா இல்லாட்டி பரவாயில்ல, ஏன் வருத்தப்படாத, அப்பாட்ட நினச்சி கேட்க வேண்டியானே? சார் எனக்கு அப்பாவும் இல்லை சார். வருத்தப்படாத வருத்தப்படாத, உனக்கு நாங்கெல்லாம் இருக்கோம், நாங்கெல்லாம் இருக்கோம், உனக்கு நாங்க சொல்லித்தரோம், ஒன்றும் கவலைப்படாத. சரிம்மா, வீட்டில் நீ யார் கூடமா இருக்க? என் மம்மி டாடி கூட தான் இருக்கேன் சார்.
ஒருத்தர் ஃப்ரெண்டு வர்றாரு. ஏன்பா உன்னை பார்த்தே ரொம்ப நாளாச்சு, உனக்கு எத்தனை பசங்க? எனக்கு நாலு பசங்க இருக்காங்க. சரி, நாலு பசங்களும் என்ன பண்றாங்க? ஒருத்தன் பிஇ படிச்சிருக்கான், ஒருத்தன் எம்பிஏ படிச்சிருக்கான், ஒருத்தன் எம்டெக் படிச்சிருக்கான், இன்னொருத்தன் அரசியல்வாதியா இருக்கான். என்னது அரசியல்வாதியா இருக்கானா? போயா போ, அவன் தான் எனக்கு சோறு போடுறான், அவன் தான் எனக்கு கோடி கோடியா சம்பாதிச்சு கொடுக்குறான். அடி ஏண்டா நீ நீ பண்ண தப்புக்கு நான் அனுபவிக்க வேண்டியிருக்கு. ஏ அவனை ஏன்டா நீ அவனை போட்டு ஏன்டா அடிக்கிற? இப்ப யாருன்னு தெரியுமா? கல்யாணம் முடிக்கிறதுக்கு முன்னாடி என் பொண்டாட்டி அவன் லவ் பண்ணுவேன். அடப்பாவே, அதுக்கு போய் இப்ப போய் ஏன்டா அடிக்கிற? அப்பயே கல்யாணம் முடிச்சிருக்கனா இந்த கஷ்டம் எனக்கு வந்திருக்குமா? ஒருத்தர் ஜோசி காட்ட போறாரு. ஜோசியரே கொஞ்சம் என் கையை கொஞ்சம் பார்த்து என்னன்னு சொல்லுங்க. ஆஹா, உங்க கையை பார்த்தோன்னே இந்த ஒரு மச்சம் இருக்கு, உங்களுக்கு வரப்போற மனைவி ரொம்ப அமைதியான ஒரு மனைவி வருவா. யோ, அது மச்சம் இல்லையா, என் பொண்டாட்டி வச்ச சூடு. ஒருத்தர் ரெண்டு லவர்ஸ் பேசிக்கிட்டாங்க. லதா, உன் வீட்டுக்கு போயிருந்தேன், இனிமேல் நமக்கு கல்யாணம் முடிக்கிற மாதிரி எனக்கு தோணவே இல்லை, எனக்கு இனிமேல் நமக்கு கல்யாணமே நடக்காது. ஏன் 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 அப்படி சொல்றீங்க? வீட்டுல போனப்ப எங்க அப்பாவை பார்த்தீங்களா? உங்க அப்பாவை பார்க்கல, உன் தங்கச்சியை பார்த்தேன். ஒரு லவர். ஏங்க உங்களுக்கு ராணின்னு ஒரு மனைவி இருக்கான்னு என்கிட்ட நீங்க சொல்லவே இல்லையே. ராணின்னு உங்களுக்கு ஒரு மனைவி இருந்திருக்கா, ஏன் நீங்க மறைச்சீங்க? அடியே, நான் என்கிட்ட சொல்லல, அடிக்கடி நான் உன்கிட்ட சொல்லவே இல்லை, உன்னை ராணி மாதிரி வச்சுக்கிடுவேன், உன்னை ராணி மாதிரி வச்சுக்கிடுவேன்னு. ஒரு பஸ்ல ம் டிரைவர் நான் விசில் அடிச்சுக்கிட்டே இருக்கேன், பஸ் ரோடு போய்கிட்டே இருக்கேன். ஆமா, நானும் பிரேக்கை பிடிச்சிக்கிட்டே இருக்கேன், அதுவும் நிக்காம போய்கிட்டே இருக்கு. ஒரு கோர்ட்ல ஜட்ஜு, ஏன்பா ஆறு வருஷமா ஆறு வருஷமா உன் மனைவிய அடிமையா நடத்திருக்க. ஐயா மன்னிச்சுக்கோங்கய்யா, மன்னிச்சுக்கோங்க. மன்னிப்பே கிடையாது. ஆறு வருஷமா நீ உன் மனைவிய அடிமையா நடத்திருக்க, நீ எப்படி நடத்துறேன்னு சொல்லிட்டு நீ போய்கிட்டே இரு. ஒருத்தர் லைப்ரரிக்கு வர்றாரு. சார், எனக்கு தொல்லை தாங்க முடியல, வீட்டுல ரொம்ப பிரச்சனையா இருக்கு, இந்த தற்கொலை பண்ணுவது எப்படின்னு ஒரு புக்கு இருக்கு, அந்த புக்கை கொஞ்சம் கொடுங்க சார். நான் புக்கு தர்றேன், ஆனா புத்தகத்தை யாரு திரும்பி கொடுப்பா? அடுத்து ஒரு ஒருத்தர் லீவ் லெட்டரு லீவ் லெட்டர் எழுதுறாரு. அதாவது ஒரு கிராமத்தில் உள்ள இடத்தை விற்கிறதுக்காக மனைவி கூட போறாரு. அவர் ஒரு லீவ் லெட்டர் எழுதுறாரு. Since I have to go to my village to sell my land along with my wife, Please sanction me one week leave. இன்னொருத்தர் வந்து பையனுக்கு மொட்டை போடுறதுக்காக லீவ் லெட்டர் எழுதுறாரு. As I want to save my son's head, please leave me two days. ஒருத்தர் வந்து மாமியார் இறந்துறதுக்கு வந்து லீவ் லெட்டர் எழுதுறாரு. As my mother as my mother in law has expired and I am and I am only one responsible for it, please grant me ten days leave. ஒருத்தர் என்ன செய்றாருன்னா, ஒரு துக்க நிகழ்ச்சியில் கலந்துறதுக்காக அரை நாள் லீவ் லெட்டர் கேட்கிறார். அரை நாள் லீவ் லெட்டர் கேட்கிறாரு. அந்த அரை நாள் லீவ் லெட்டர் எழுதுறாரு. Since I have to go to the cremation ground at ten ten o'clock and I may not return, please grant me half day.
உங்களுக்கும் தான், கணேஷ் சாருக்கும். முதலமைச்சரை பற்றி பேசுனீங்க, கபாலி படத்தை பற்றி ஒரு ஜோக் சொன்னீங்க. கபாலி படத்தில் எடிட் பண்ண ஒரு நண்பர் வந்திருக்காருங்க. அவரை வந்து வெற்றி செல்வன் பேர், நம்முடைய தாம்பரத்தை சார்ந்தவர். எழுதுங்களுக்கு சார் ப்ளீஸ். ஸோ நூறாவது நாள் அந்த படம் அப்படின்னு நினைக்கிறேன். நூறு நாளா ஹண்ட்ரட் டேஸ் சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு. மிஸ்டர் வெற்றி செல்வன் தாம்பரம் பகுதியை சேர்ந்தவர். கபாலி படத்துக்கு வந்து இவர் தான் எடிட் பண்ணார். நல்லா பண்ணார். ரொம்ப இவருக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது. ரெகுலராக வரார் நம்முடைய மீட்டிங்க்கு. ஸோ அதனால் ஜோக் சொல்லும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக சொல்லுங்கள். ஆன்மீகம் சம்பந்தமான விஷயமா இருக்கலாம், இல்லை வந்து மற்றவருடைய உடல் சம்பந்தமான, அதை வந்து மனம் சம்பந்தமான அந்த மாதிரி விஷயங்கள் பேசும்போது ரொம்ப ஜாகிரதையாக ஹேண்டில் பண்ணுங்க. ஏன்னா இது வந்து ஒரு நல்ல மன்றம். தென்கச்சி சுவாமிநாதன் சாருடைய மைத்துனர் சிறு முருகன் பேராசிரியர் வந்திருக்காங்க. அவங்களையும் வருகிறன்னு வரவேற்கிறோம். ஏன்னா இந்த மாதிரி ஒரு அமைப்புன்றது வந்து ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமாக ஒரு அத்தனை துறையை சார்ந்தவர்களோட நம்ம வந்து நடத்திட்டு இருக்கோம். அதனால் வந்து இதில் எந்த ஒரு சலசலப்பு வரக்கூடாதுன்னு தான் நம்முடைய எண்ணம். அதனால தான் இதை சொல்ல வரேன் நான். ஸோ நகைச்சுவைகள் சொல்லும்போது ரொம்ப அதை சொல்கிறதுக்கும் சிரிக்கிறதுக்குமாக இல்லாமல் அது வந்து அடுத்தவங்களை புண்படுத்தாமல் இருக்கணுன்றதுக்காக தான் இதை இந்த செய்தியை நான் சொல்கிறேன். ஸோ அதனால் வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக ஹேண்டில் பண்ணுங்க. மழை ஆரம்பிச்சது. அந்த கிராமத்தை போய் அடையும் போது வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமான மழை. அவருக்கு வந்து வந்துட்டோம், சரி யாருமே இல்லை அங்கே. பார்த்தீங்கன்னா யாருமே இல்லை, மழைன்றதுனால அந்த கூட்டமே இல்லை. குதிரைக்காரனும் இவரும் தான் இருக்காங்க அங்கே. அவர் வந்து சொல்கிறாரு, சரி வந்து தான் வந்துட்டேன், நீங்களாவது என்னுடைய இந்த பாகவத்தை கேட்டு சந்தோஷப்படுறீங்களான்னு கேட்டார். குதிரைக்காரனும் சரிங்க, ரொம்ப சந்தோஷங்க, எனக்கு இப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சதுன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, நீங்கள் சொல்லுங்கள் நான் கேட்குறேன் அப்படின்னு கேட்குறாரு. பாகவதர் அவர் இஷ்டத்துக்கும் தெரிஞ்சதெல்லாம் அவருக்கு தெரிஞ்சதெல்லாம் சொல்கிறாரு. சொல்லி முடிச்ச உடனே குதிரைக்காரர் சொல்கிறாரு, எப்படி இருந்தது என்னுடைய பாகவதம், நீங்கள் நிறைய விஷயங்கள் கேட்டீங்களே எப்படி இருந்ததுன்னு கேட்குறாரு. குதிரைக்காரர் அழகாக சொல்கிறாரு, குதிரை பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் ஒரு குதிரை இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி தான் புல் போடுவேன், பத்து குதிரை இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி புல் போடுவேன். நீங்கள் பத்து குதிரைக்கு போட வேண்டிய புல்லை ஒரு குதிரை வேணாம் எனக்கு போட்டுட்டீங்க. அந்த மாதிரி சில நகைச்சுவைகள் வந்து சொல்கிறத பொறுத்து தான். ரொம்ப மகிழ்ச்சியான தருணங்கள். தலைவர் இல்லைன்ற ஒரு குறை தான், மற்றபடி நிகழ்ச்சி வந்து ரொம்ப சிறப்பாக நடந்துகிட்ருக்கு. அடுத்து அவரே வந்து இப்போ முக்கால் மணி நேரம் கொடுக்கணும்னு இருந்தோம். ஆக்சுவலாக நம்முடைய சிறப்பு அழைப்பாளர்களுக்கு அவரே வேண்டாங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, இவங்க எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக நகைச்சுவை சொல்கிறாங்க, சிரிக்கிற மாதிரி இருக்குது, எனக்கு ஒரு அரை மணி நேரம் டைம் கொடுங்கன்னாங்க. அதனால தான் இன்னொரு நாலு பேர் அழைச்சிடுறோம். வாங்க, over to Sakthi please.
ஆ. என்னுடைய பெயர் சிற்றரசு, சானிட்டோரியத்திலிருந்து வந்து கொண்டிருக்கிறேன். அடிக்கடி மழையை பற்றி பேசிக் கொண்டிருந்தார்கள். மழை வருமா வராதா எ- எல்லோருக்கும் சந்தேகமாக இருக்கிறது. அதற்காக இதையே மாற்றி வைக்கலாம் என்று சொல்லிக் கொண்டிருந்தார். ஒன்றும் தேவையில்லை. முற்காலத்தில் சிட்டுக்குருவி இருக்கிறதே, மரத்தில் கூடு கட்டினால், உள்பக்கமாக கட்டினால் அந்த ஆண்டு மழை அதிகமாக வரும். வெளிப்பக்கமாக கட்டினால் மழை வராது. சின்ன விஷயம். சிட்டுக்குருவி இருந்தால் சிட்டுக்குருவி இருந்தால் வெளிப்பக்கமாக கட்டினால் அந்த ஆண்டு மழை கம்மி, உள்பக்கமாக கட்டினால் அந்த ஆண்டு மழை அதிகம். சிட்டுக்குருவி இருக்குது இல்லை என்பது உங்களுடைய விருப்பம். இன்னைக்கு நல்ல மழை பெய்யும்னு சொன்னாங்க, பட் நம்ம இதுக்காக மழை வராது இருக்கு, அதுவே ஒரு சந்தோஷம்தான். சரி, அடுத்து தலை குனிந்து படித்தால் பிற்காலத்தில் தலை நிமிர்ந்து நடக்கலாம். சின்ன விஷயம்தான் இது. ஒரு டாக்டர் கிட்ட போனேன். அவர் சொன்னார், என்னங்க உங்களுக்கு உடம்பு, சில பிரச்சனையை சொன்னோம். அவர் சொன்னார், ஒன்றும் இல்லைங்க, ரெண்டே ரெண்டு பாயிண்ட் தெரிஞ்சுங்க, உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இருக்காதுன்னாரு. பரவாயில்லையே, ரெண்டு பாயிண்ட் சொல்லுங்க சார். என்ன? காலையில் எழுந்தவுடன் மலச்சிக்கல் இல்லாமலும் மாலையில் மனச்சிக்கல் இல்லாமலும் நீ படுத்தால் உனக்கு எந்த வியாதியுமே இல்லைன்னுட்டார். ரெண்டே விஷயம், காலையில் மலச்சிக்கல் இல்லாமலும் மாலையில் மனச்சிக்கல் இல்லாமலும் இருந்தால் உனக்கு எந்த நோயும் இல்லை என்று அர்த்தம். ஒருவன் ஒருத்தர் கல்யாணத்துக்கு போனார், சாப்பிட்டாரு. கொஞ்சம் அவர் சாப்பாட்டு பிரியர். சரின்னு ரெண்டாவது பந்திலையும் போய் உட்கார்ந்தாரு, சாப்பிட்டாரு. பந்தி விசாரிக்கிறவர் சொன்னார், என்னங்க நீங்கள் போன பந்தியில் உட்கார்ந்து சாப்பிட்ட மாதிரி இருந்தது அப்படின்னு கேட்டார். ஆமாங்க, உனக்கு ஞாபக சக்தி அதிகம், எனக்கு ஜீரண சக்தி அதிகம்னாரு. ஔவையார் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஒரே வரியில திருவள்ளுவர் வந்து ஒன்னே முக்கால் அடியில் பாட்டு பண்ணார். அறம் அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகுன்னு ஒன்னே முக்கால் அடியில் எல்லா பாட்டையும் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறளையும் பாடினாரு. ஆனால் ஔவையார்ன்றவங்க ஒரே அடியில் பண்ணாங்க. அறம் செய்ய விரும்பு, நீ தர்மம் செய்யறதுக்கு கொடுக்காத நினை, நம்ம அவருக்கு தர்மம் பண்ணணும்னு நினை, அதுவே போதும், கொடுக்கறது கொடுக்காது அப்படி. ஆனால் அறம் செய்ய விரும்ப ஆறுவது சினம் இயல்வது கரவேல்னு அந்த அம்மா பாடினாங்க. போன வாரம் ஒரு மனித மன அழுத்தம் அப்படின்ற ஒரு இதுக்காக போயிருந்தேன் ஒரு மீட்டிங்க்கு. அவர் ஒரு பாயிண்ட் சொன்னார், மூணு ஏவை நீங்கள் ஒத்துக்கணும்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே வீட்டில் வராதுங்கன்னாரு. நல்லதுதான். மூணே மூணு ஏவை நீங்கள் ஒத்துக்கிட்டீங்கன்னா உங்கள் வீட்டில் எந்த பிரச்சனையுமே வராதுங்கன்னாரு. சொல்லுங்க சார், அது என்ன மூணு ஏ அப்படின்னு. அக்செப்ட், ஒத்துக்கொள். மாமியார் சொல்றத மருமகன் ஒத்துக்கொள், மருமகன் சொல்றத மாமியார் ஒத்துக்கொள், பிரச்சனை வராது. ஒன்று. ரெண்டாவது அட்ஜஸ்ட்மெண்ட், ஒத்துப்போ, பிரச்சனையே வராது. சரி சார். மூணாவது என்னன்னு கேட்டேன், அப்ரிஷியேட். ஆ, நீங்கள் எடுத்த புடவை ரொம்ப சூப்பராக இருக்குது மாமி, அப்படி நீங்கள் சாப்பிட்ட சாப்பாடு ரொம்ப ரசம் இன்னைக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்னு நீங்கள் சொன்னாவே இந்த மூணு ஏவை நீங்கள் ஃபாலோ பண்ணால் எந்த பிரச்சனையுமே வீட்டில் வராது. என்னென்ன? அக்செப்ட், அட்ஜஸ்ட்மெண்ட், அப்ரிஷியேட், இந்த மூணுத்தையும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னா. ஒரு மாமியாரும் மருமகளும் புதுசாக கல்யாணம் ஆகி வந்தாங்க. கல்யாணம் ஆகி வந்த உடனே ஒரு மாதம் மாமியாரே சமையல் பண்ணி போட்டுருந்தாங்க. ஒரு மாதம் முடிஞ்ச உடனே மா மருமகளுக்கு ஹேண்ட் ஓவர் பண்ணாங்க, நீ சமையல் பண்ணு அப்படின்னாங்க. ஓகே. அந்த அம்மா என்ன பண்ணாங்க, சமையல் பண்ணாங்க. அன்னைக்கு மாமியார் எல்லாரும் டேபிளில் உட்கார வச்சு சாப்பாடு போட்டாங்க. முதல்ல சாம்பார் ஊற்றுனாங்க, நல்லா இருந்தது. ரெண்டாவது ரசம் ஊற்றுனாங்க. மருமகளுக்கு மாமனார் எல்லாம் உட்காந்து சாப்பிட்றாங்க, ரொம்ப பிரமாதமாக இருந்தது ரசம். உடனே ரசம் ரொம்ப பிரமாதமாக இருக்குதுன்னாரு அவங்க வீட்டுக்காரர், புது மாப்பிள்ளை சொன்னார். அதுக்கு அம்மா அம்மா நீயும் தான் ரசம் வச்சிருக்க, இப்படிப்பட்ட ரசத்தை நீ வைக்கவே இல்லையேன்னாங்க. என்ன ரசம்னு கேட்டாங்க. நீயும் வச்சிருக்க பூண்டு ரசம், மிளகு ரசம், தக்காளி ரசம், இப்படி ரசம்லாம் வச்சிருக்க, இந்த டேஸ்ட் வரலையேன்னாங்க. ஒன்றும் இல்லைம்மா, எப்படிம்மா வச்சேன்னு மருமகளை கேட்டாங்க. இது வந்து நவரசம்னாங்க. அது என்னடா இது புது நவரசன்றது எங்கேருந்து வந்தது, எப்படி இதை செய்தேன்னு கேட்டாங்க மருமகளை. ஒன்றும் இல்லை அத்தை, நம்ம பக்கத்து வீட்டில் மாமா மாமி அத்தை பக்கத்து வீட்டில் தானே இருக்காங்க, அவங்க வீட்டில் மீந்த ரசத்தெல்லாம் சேர்த்து ஒம்பது நவன்னா ஒம்பது ஒம்பது ரசத்தையும் ஒன்றா சேர்த்து கா சுட வச்சு தாளித்து எட்டாந்து ஊற்றினேன், இதுதான் நவரசம்னு.
ஆண்டு விழா நிகழ்ச்சிகள்லாம் ரொம்ப அழகாக படம் பிடிச்சி அதை வீடியோ அந்த வீடியோஸ் எல்லாமே அப்லோட் பண்ணியிருக்கார். திரு விஜயன் அவர்களை இங்கே நாங்கள் வந்து அறிமுகப்படுத்துகிறோம். அவர் வந்து கடந்த மூன்று ஆண்டுகளாக தொடர்ந்து நம்மளுடைய மன்றத்தோட ஆண்டு விழா நிகழ்ச்சிகளை வீடியோவாக படம் எடுத்து அதை வந்து யூடியூப்பில் போட்டு Humour Club தாம்பரம் அப்படின்னு அடிச்சிங்கன்னா வரும். அந்த யூடியூப்பில் போயிட்டு Humour Club தாம்பரம் அடிச்சிங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உலக அளவில் அந்த மொத்த வீடியோக்கள் கிட்டத்தட்ட எண்பதாயிரம் பேருக்கு மேலே பார்த்துருக்காங்க. அந்த வாய்ப்பை நம்முடைய தாம்பரம் நகைச்சுவையாளர் மன்றத்துக்கு ரொம்ப சிறப்பாக செஞ்சு கொடுத்த திரு VIJAYAN.
எல்லாமே இலவசமாக அவர் பண்ணார். எல்லாமே இலவசமாக அவர் நம்மளுடைய அந்த அந்த விஷயம் ரொம்ப முக்கியம். ஏன்னா பை இன்ட்ரெஸ்ட் அவர் பண்ணார். அது அந்த கிரெடிட் அவருக்கு தான் போகும்.
சூரியன் ஒளிப்பட்டு தான் சந்திரன் பிரகாசிக்கிறது. ஆனால் நமது சிறப்பு பேச்சாளர் மதிவண்ணன், மதி என்றால் நிலவு, அவரது ஒளிப்பட்டு தான் தினகரன் வாராவாரம் சனிக்கிழமை பிரகாசிக்கிறது என்பதை இந்த மன்றத்திலே நான் எடுத்து வைக்கிறேன். நான் சொல்ல போகிறதுலாம் பொது அறிவு வினாவிடை தான். அதில் முக்கியமாக இன்றைக்கி அக்டோபர் முப்பது உலக சிக்கன நாள். எதையும் சிக்கனமாக செய்யணுமோ அதனால் நான் சிக்கனமாக இருந்துடுறேன். நான் சொல்ல போகிறதெல்லாம் பொது அறிவு வினாவிடைகள் தான். நவம்பர் எட்டாம் தேதி உலகமே எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது அமெரிக்க ஜனாதிபதி தேர்தல். இதில் ரெண்டு பேர் போட்டிடுறாங்க, ஒரு பெண் ஒரு ஆண். பெண் ஹிலாரி, ஆண் ட்ரம்ப். எந்த கட்சி சார்பாக யார் போட்டிடுறாங்க? ரெண்டு கட்சி பேர் வருது. ஜனநாயக கட்சிங்கிறாங்க, குடியரசு கட்சிங்கிறாங்க. எந்த கட்சி சார்பாக யார் போட்டிடுறாங்க? பேர் புரியல. இதை ஈஸியாக நான் ஒரு குறியீடு சொல்கிறேன், கோடு, அதை வச்சு முடிவு பண்ணிக்கலாம். யார் குடிப்பார்கள்? ஆண்கள் பெண்களிலே ஆண்களுக்கு தான் குடிப்பழக்கம் உண்டு. அப்போ குடியரசுக் கட்சி சேர்ந்தவர் தான் ட்ரம்ப், ஹிலாரி கிளின்டன் ஜனநாயக கட்சி. இப்போது தமிழக அமைச்சர்கள் பட்டியல் சொல்ல போகிறேன். அந்த அமைச்சருக்கு அந்த பட்டியல் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அந்த அமைச்சர் பெயருக்கும் துறைக்கும் ஒரு பொருத்தம் இருக்கிறது. முதல்ல பள்ளி கல்வி அமைச்சர், பள்ளி கல்வி விளையாட்டுத்துறை அமைச்சர் யார்? பாண்டியராஜன். பாண்டியனாலே விளையாட்டு. அப்புறம் உணவுத்துறை அமைச்சர் யார்? உணவுன்னா உடனே நமக்கு இது ஞாபகத்தை வருவது காமராஜர். இப்போது உணவுத்துறை அமைச்சர் ஆர் காமராஜ். அடுத்து கால்நடைத்துறை அமைச்சர் யார்? புராணத்தில் கால்நடைகளை மேய்த்தவன் கிருஷ்ணன், பாலகிருஷ்ணன். இப்போது கால்நடைத்துறை அமைச்சர் பாலகிருஷ்ணன். அடுத்து இந்திய அறநிலையத்துறை அமைச்சர் யார்? நாம் எல்லாரும் பகவான் ராமச்சந்திரன் தான் சேவிக்கிறோம். இப்போது இந்திய அறநிலையத்துறை அமைச்சர் சேவூர் ராமச்சந்திரன். அதுமாதிரி மத்திய உணவுத்துறை அமைச்சர் யார்? உணவுன்னா சாப்பாடு, சாப்பாடுனா ஹோட்டல், ஹோட்டலுக்கு பேர் வைக்கிறாங்க, சரவண பவன் வைக்கிறாங்க, கோல்டன் கேஃப்னு வைக்கிறாங்க, முனியாண்டி விலாஸ்ன்னு வைக்கிறாங்க. அப்போது மத்திய உணவுத்துறை அமைச்சர் ராம் விலாஸ் பஸ்வான் பேர்லேயே இருக்கு. அடுத்து திருக்குறள், எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான் நான் சொல்ல போகிற திருக்குறள். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. இதுக்கு நல்ல அர்த்தம் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு. நான் ஒரு புது விளக்கம் சொல்ல போகிறேன். மெய்ப்பொருள் காண்பது அறிவு. மெய்ப்பொருள்னா இறைவன். இறைவனை பற்றி நம்ம பேசணும்னு ஆசைப்படுறோம். இறைவனை பற்றி கேட்கும்போது ஆளுக்கு ஒரு கருத்து சொல்கிறாங்க. அதை வள்ளுவர் சொல்கிறார் பாருங்க, எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும். ரெண்டு யார் போட்டிருக்காரு, ஒரு யார் பெரியார், இன்னொரு யார் கிருபானந்த வாரியார்.
பெரியார் கடவுளை மற மனிதன் என்ன என்று சொன்னார். அது அவருடைய கருத்து. கிருபானந்தர் கடவுளையே வணங்க சொன்னார். இப்போ நம்ம என்ன பண்ணணும்? இவர் சொன்னதே ஏற்றுக்கணும், அவர் சொன்னதே ஏற்றுக்கணும். அதுதான் வள்ளுவர் அந்த காலத்திலேயே அவருக்கு ஞான திருஷ்டி போல் இருக்கு. ரெண்டு யார் போட்டார். எப்பொருள் யார் யார் வரை கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. இக்காலத்துக்கு பொருந்தும் திருக்குறள். பாரதியார் ஒரு பாடல் பாடியிருக்கிறார், எல்லாருக்கும் தெரியும். யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம். அதில் ஒரு வரி ஒன்று வருது, தேமதுர தமிழோசை உலகமெங்கும் பரவும் வகை செய்தல் வேண்டும். இது பாரதியார் கனவாக எடுத்துக்கொள்ளலாமா? எடுத்துக்கொள்ளலாம். அப்ப பாரதியார் கனவு நிறைவேறி விட்டதா? நிறைவேறி விட்டது. இப்போ உலகமெங்கும் தமிழோசை பரவி கொண்டிருக்கிறது. எப்படி சார்? ஏடிஎம் கவுண்டரில் போகிறோம், பணம் எடுக்கிறோம், அங்கே என்ன எழுதியிருக்கு? டோரில் ஏதோ ஒரு நம்பர் ஒன்று போட்டிருக்கு, பார்த்துருக்கீங்களா? என்ன நம்பர் எடுத்து போட்டிருக்கோம்? இருபத்தி நாலு இன்ட்டு ஏழுன்னு போட்டிருக்கோம். இந்தியாவில் ஏடிஎம் கவுண்டரில் இருபத்தி நாலு ஏழுன்னு தான் போட்டிருக்கு. அமெரிக்காவில் பணம் எடுத்தாலும் அங்கேயும் இருபத்தி நாலு இன்ட்டு ஏழு தான் டோரில் எழுதியிருக்கோம். ஜப்பான்லேயும் அதுதான் எழுதியிருக்கோம். அப்போ அந்த நம்பர் எடுத்து பாருங்க, இருபத்தி நாலு இன்ட்டு ஏழு, இருபத்தி நாலு இன்ட்டு ஏழு. அப்படியே அந்த இன்ட்டு குறி அப்படியே கொஞ்சம் நீக்கிடுங்க. இப்போ என்ன வருது பாருங்க, இருநூத்தி நாற்பத்தி ஏழு. தமிழில் மொத்த எழுத்துக்கள் இருநூத்தி நாற்பத்தி ஏழு. நன்றி, வணக்கம்.
அடுத்தது நம்முடைய சிறப்பு பேச்சாளர் அவர்கள் பேச இருக்கிறார். அவரை பற்றி சொல்ல வேண்டியதில்லை. ஆன்மீக பேச்சாளர், ரொம்ப ஞானம் உள்ளவர். நம்முடைய சிரிப்பாலே வந்து அவருடைய சொல்லக்கூடிய விஷயங்களாலே நம்முடைய எப்போதும் நாம் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு நிறைய விஷயங்களை சொல்ல இருக்கிறார். அவரை பற்றிய ஒரு அறிமுகம் கொடுப்பதற்காக கவிதாயினி மேடம் அவர்களை வருக வருகின்றவர்.